பொறிக்கப்பட்ட தினம்தான் மார்ச் 23ஆம் நாளாகும். நான் மனதார போற்றுகிற மாபெரும் தலைவர் சங்கரையா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல 24ஆம் தேதி தூக்கிலிடப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் திடீரென்று ஒரு மாலை வேளையில் பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு அடைக்கப்பட்டிருந்த அந்த மரண தண்டனை கைதிகள் கொட்டடிக்கு காவலர்கள் வந்தார்கள். போலீஸ்களினுடைய சத்தம் கேட்டது. கதவை நெருங்கிய போது, நான் ஒரு புரட்சிக்காரனோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், இப்பொழுது என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று பகத்சிங் சொன்னவுடன் காவலர்கள் மிரண்டு ஓடி அதிகாரியிடம் கூறிய போது அதிகாரிகள் திரண்டு வந்து அவர்கள் திகைப்போடு உற்று நோக்கி வினவிய வேளையில் தான் அரசும் புரட்சியும் என்கின்ற நூலை பகத்சிங் படித்துக் கொண்டிருந்ததால் இந்த நூலை நான் படித்து முடிப்பதற்கு எனக்கு அவகாசம் வேண்டும் என்று கூறினார். அவரை சிறைச்சாலையிலே தூக்கு மேடைக்கு மூவரையும் கொண்டு போகிற போது அவர்கள் எவ்வளவு துணிச்சலாக சென்றார்கள். அதைவிட எங்கள் முகங்களுக்கு கருப்பு துணியை போட்டு மூடாதீர்கள், நாங்கள் எந்த மண்ணின் விடுதலைக்காக பாடுபடுகிறோமோ அதை தரிசித்தவாறே நாங்கள் விடைபெற விரும்புகிறோம். ஒரே ஒரு வேண்டுகோள், எங்களை தூக்கிலிடுவதை விட நாங்கள் புரட்சிக்காரர்கள், எங்களை துப்பாக்கி தோட்டாக்கள் எங்கள் மார்புகளை துடைக்கட்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுத்த போது அதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, கழுத்திலே சுருக்கிட்டு உயிர் பிரிகிற வரை தூக்கு என்பதுதான் தண்டனை என்ற காரணத்தால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று கூறிய போதும் உங்கள் கடைசி விருப்பம் என்ன என்ற கேள்வி வந்த வேளையில் அவர்கள் இறுதி வேளையில் இன்குலாப் ஜிந்தாபாத் என 3 முறை விண்ணதிர முழக்கமிட்டு மரணத்தை அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள் என்று நான் படித்திருக்கிறேன். அதன் பிறகு அவர்களை லாகூர் மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த இரவு வேளையிலேயே அந்த அவர்கள் அவசர அவசரமாக கொண்டு சென்று சட்லஜ் நதிக்கரையில் எண்ணெயை கொண்டு வந்து விறகுகளை கொண்டு வந்து எரிக்க வேண்டும் என்பதற்கு அவருடைய அவயவங்களை முறித்து, அந்த அவயவங்களை கால்களை எல்லாம் முறித்து போட்டுத்தான் அவர்கள் அந்த விறகு கட்டைகளை அதற்கு மேலே போட்டு எண்ணெயை ஊற்றி எரித்ததாக நான் படித்தேன்.
பகத்சிங் என்ற பெயரை உச்சரித்தாலே நரம்புகளில் மின்சாரம் பாய்வதைப் போல ஒரு உணர்ச்சி இந்த பூவாகம் பூராவிலும் இந்திய உபகண்டத்திலே எழுந்தது என்பதும் இன்று வரை அது இருப்பதை எப்படி உணர்ந்தேன் என்றால், பிரகாஷ் சிங் பாதல் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் 2000 ஆண்டில் என்னை கக்கர்கலாருக்கு அழைத்துக் கொண்டு போனார், பகத்சிங் பிறந்த ஊருக்கு. அப்பொழுது பகத்சிங்கின் தம்பி அவர் கடைசியாக கடிதம் எழுதினாரே குல்தார் என்று, அவர் அப்பொழுது உயிரோடு இருந்தார். அவரும் என்னை வரவேற்றார். நான் கட்கர்கலானிலே இருந்து என்னை அவர்களுடைய நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த எல்லை, இந்திய எல்லையில் அமைக்கப்பட்டிருக்கிற நினைவிடத்துக்கு முதலமைச்சர் அழைத்துக் கொண்டு போற போது நான் அதை தமிழகத்திலே கூற விரும்புகிறேன். தமிழகமும் மாவீரர்களை தந்தது. வெள்ளையர்களை எதிர்த்து முதலில் வாளை உருவி ரத்தம் சிந்தி போராடியவர்கள் இத்தன்னாட்டு மக்கள், தமிழக மக்கள், தலைவர்கள். ஆனால் அந்த நாட்டிலே, அந்த மாநிலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் அன்றைக்கு வந்தார்கள். எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிகர்கள் என்று வந்தவண்ணம் இருந்தார்கள். அங்கே 3 கல்லறைகள், பகத்சிங், சுகதேவ் ராஜகுருவுடைய உருவங்கள் சிலைகளாக பொறிக்கப்பட்டு பகத்சிங் தாயாரின் கல்லறையும் அதே இடத்தில் இருக்கிறது. அத்தனை பேர் இருக்கக்கூடிய இடத்திற்கு என்னை அழைத்து சென்று விட்டு என் மீது அன்பு கொண்ட காரணத்தால் முதலமைச்சர் பாதல் அவர்கள், இவர் தென்னாட்டிலிருந்து வருகிறார், தமிழ்நாட்டிலிருந்து வருகிறார், இப்பொழுது அவர் இங்கே பேசுவார் என்று என்னை அறிமுகப்படுத்தியவுடன் நான் பேச தொடங்கிய போது நான் கக்கர்கலானுக்கு சென்றிருந்தேன், பகத்சிங் பிறந்த ஊருக்கு சென்றிருந்தேன். இதோ என் கையில் நான் கொண்டு வந்திருப்பது கட்கர்கலான் மண், அதற்கு முத்தமிட்டவாறு நான் இப்பொழுது என் பேச்சை தொடங்குகிறேன் என்று கூறி அந்த மண்ணை எப்படி ஜலியன் வாலாபாக்கிலே இருந்து அந்த 10 வயதிலே பகத்சிங் அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து தங்கையிடம் இது பூஜை செய்யப்பட வேண்டிய மண், தியாகபூமியின் மண் என்று சொன்னதாக நான் பகத்சிங் வரலாற்றில் படித்திருக்கிறேன். அந்த பகத்சிங் பிறந்த ஊரின் மண்ணை என் கரியப்பட்டி கிராமத்து வீட்டில் அந்த குவளையில் நான் இன்றைக்கும் பத்திரமாக வைத்திருக்கிறேன் என்பதை நான் இங்கே கூற விரும்புகிறேன். இந்த நாளில் தமிழக அரசியலை திடுக்கிடுகின்ற விதத்தில் நம்முடைய மக்கள் நல கூட்டணியும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் களத்தை சந்திப்பதற்கு களம் கொடுத்திருக்கிறோம்.
இங்கே குறிப்பிட்டதை போல தொடக்கம் தான் எதிலும் வெற்றிக்கு காரணமாக இருக்கும். நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், சங்கரையா அவர்களும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். அவர் பெரிய ஃபுட்பால் பிளேயர், எல்லா கேமும் விளையாடுவார். உசேன் போல்ட் வெற்றிக்கே காரணம் அப்படி ஸ்டார்டிங்லேயே 10 மீட்டர் முன்னாடி போயிடுவான். நம்ம மக்கள் நல கூட்டணியும் தேமுதிகவும் ஸ்டார்டிங்லேயே எல்லாருக்கும் முன்னாடி போயிடும். ஸ்டார்டிங் தான் முக்கியம். ஏன் பகலில் காலை 10 மணிக்கு செல்கிறோம், கையெழுத்து போடுகிறோம். நானும் ஜிஆரும் முத்தரசரும் சகோதரர் திருமாலும் கையெழுத்திடுகிறோம், விஜயகாந்த் அவர்களும் கையெழுத்திடுகிறார்கள். பரபரப்பாகிறது, நாடே பரபரப்பாகிறது. உலகமெல்லாம் இருக்கிற தமிழர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார்கள். அடுத்த 4 மணி நேரத்தில் ஒரு மாவீரனாகி மாபெரும் தியாகியினுடைய சித்திரம் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திரைக்கு எதிரே theekkathir பத்திரிகையினுடைய அந்த நாளேட்டினுடைய கணித ரவிக்குமார் தான் சொல்வார், கணிப்பொறிதலா எண்ம இதழ், எண்ம பதிப்பு, அதை தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற theekkathir பத்திரிகை ஆசிரியர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களே, பொறுப்பாசிரியர் வரவேற்புரை நிகழ்த்திய கண்ணன் அவர்களே, அறிமுக உரை நிகழ்த்திய தலைமை பொதுமேலாளர் தோழர் கனகராஜ் அவர்களே, 94வது அகவையிலும் அச்சரம் பிசகாமல் கணீர் என்ற குரலில் அரியதோர் உரையை கருத்து செறிவோடு எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லி, நான் எத்தனையோ முறை திருக்குறளை அதே குறளை நான் பேசியிருக்கிறேன். நான் அதை சிந்தித்ததில்லை இந்த கோணத்தில். இதனை இதனால் இவன் குடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பதற்கு ஐயா சங்கரையா அவர்கள் கொடுத்த விளக்கம் இருக்கிறது. இதனை என்பதற்கு விளக்கம், இதனால் என்பதற்கு ஒரு விளக்கம், மூன்றாவது இடத்துக்குத்தான் இவன் என்று சொல்லிக் கொண்டு வந்து அவ்வளவு அற்புதமான விளக்கத்தை அவர் தந்தபோது நினைத்தேன். அவர் கல்லூரி பள்ளி மாணவனாக இருக்கிற பொழுது பரிமேலழகர் கழகத்திலே அவர் பேசியதாக நான் படித்தேன். அந்த பேச்சு போட்டிகளிலே அவர்கள் விருதுகள் பெற்றதாக படித்தேன். கல்லூரியில் விருதுகள் பெற்றதாக நான் படித்தேன். இத்தனை ஆண்டுகள் கழித்து 8 ஆண்டு கால சிறை வாழ்க்கை, பிரிட்டிஷ் ஆட்சியில் 4 ஆண்டு கால சிறை வாழ்க்கை, சுதந்திர இந்தியாவில் 4 ஆண்டு கால சிறை வாழ்க்கை, 8 ஆண்டு கால சிறை வாழ்க்கைக்கு பிறகு இன்றைக்குத்தான் நான் ரொம்ப பயப்படாம பக்கத்துல இருந்து பேசியிருக்கேன்.
96ல அண்ணன் தமிழ் மாநிலத்துக்கு மார்க்சிஸ்ட் கட்சி செயலாளர், மாநில செயலாளர் விஜயா இருக்கிற மாதிரி, நான் மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளர். நாங்கள் கூட்டணி அமைத்து விட்டோம் 96இல். அற்புதமான கூட்டணி. ஆனால் அண்ணன் வந்து பேசும்போது கொஞ்சம் பயந்து தான் பேசுவேன். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. அப்பதான் நினைச்சேன், இவர் பெரிய புரட்சிக்காரர், நம்ம யோசிச்சுதான் பேசணும். ஆனால் இன்றைக்கு ஒரு பேரங்கிட்ட தாத்தா சொல்ற மாதிரி, நானும் ஒரு நெருங்கி வந்துட்ட வயசு, ஒரு தகப்பன் பிள்ளைக்கு சொல்ற மாதிரி எவ்வளவு விஷயங்களை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடணும், அவ்வளவு செய்திகள் இருக்குது. ஆக மரியாதைக்குரிய சங்கரையா அவர்கள் இதை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய முதல் நிகழ்ச்சியாக இலக்கிய அணி தலைவர் பேராசிரியர் ரவீந்திரன் அவர்கள் சிறப்பாக உரையாற்றினார்கள். பஞ்சபாண்டவர்களில் இவர்கள் யார் என்று இதை எனக்கு சொன்னதே நம்முடைய முத்தரசன் அவர்கள் தான். நாங்க 4 பேருமே இப்ப என்னன்னா ஒரு காலேஜில் ஒரு ரூம்மேட் மாதிரி ஆயிட்டோம். நானு, திருமா, ஜிஆர், முத்தரசன் எங்களை பார்த்தீங்கன்னா ஒரே ஏதாவது ஒருத்தர் ஒருத்தர் கலாட்டம் பண்ணிட்டு கிண்டல் பண்ணிட்டு ஒரு ரொம்ப, அதாவது அவ்வளவு மகிழ்ச்சி. அது 8 மாதத்தில் ஒரு அரை தோழர்களை போல நாங்க ஆயிட்டோம். அதனாலதான் அவர் வேற சட்டையை போட்டா உடனே திருமா விலகி செல்கிறார். இவர்கள் 3 பேரும் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்காங்க, திருமா பச்சை சட்டை போட்டிருக்கிறார். அது என்னன்னா நாட்டுல கண் திருஷ்டி விழுந்திருப்பாங்க. அது மாதிரி அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற இடத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னணி தலைவர்களாக இருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய TKR அவர்கள், கே வரதராஜன் அவர்கள், மீனாட்சி சுந்தரம் அவர்கள், நன்றி உரை ஆற்ற இருக்கிற பொறுப்பாசிரியர் எனது இனிய நண்பர் குமரேசன் அவர்கள், அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி சகோதரர்களான பொதுச் செயலாளர்கள் ரவிக்குமார் அவர்கள், சிந்தனை செல்வன் அவர்கள், அதே போல யூசுப் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரியசாமி அவர்கள் உள்ளிட்ட பழனிசாமி அவர்கள் உள்ளிட்ட நான் பெரியசாமி டீ குடிக்கும் போது, டீ சாப்பிடும் போது உள்ள உட்கார்ந்து இருந்தார்ல, அதனால.